அமெரிக்காவில் வாழ்கிற ஒரு தமிழர் இந்த கேள்வி கேட்டிருந்தாரு. டாக்டர், தேங்காய் எண்ணெயை பற்றி இப்போ அமெரிக்காவில் நிறைய பேர் பேசுகிறாங்க. அதுக்கு வந்து மருத்துவ ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள் அது நம்ம உடம்புக்கு பண்ணுறதாகவும் பல நோய்களை அது குணப்படுத்துறதாகவும் சொல்கிறாங்க டாக்டர் அமெரிக்காவில். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது நம்ம பாரம்பரியமாக சாப்பிட்றோம், அடிப்பட்டா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கிறோம், தலையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கிறோம். இதை வந்து நம்ம வழி வழியாக பல தலைமுறைகளாக செஞ்சுட்டு இருக்கோமே டாக்டர், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதுக்கு மருத்துவ குணங்கள் இருக்கா அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல தேங்காய் எண்ணெய் பற்றி நம்ம முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கொலஸ்ட்ரால் தன்மையே வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் சுத்தமாக கிடையாது. மற்ற எண்ணெய்களில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அது இருக்கும், இதில் அறவே கொலஸ்ட்ரால் தன்மை கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவதா, நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்தீங்கன்னா கொழுப்பு எல்லா எண்ணெயிலையும் வந்து ஏதாவது ஒரு கொழுப்பு வகைகள் இருக்கணும். இதில் வந்து ஒரு நல்ல கொழுப்பு வகை இருக்கு. 85%, 85% ஆஃப் கோகோனட் ஆயில் வந்து மீடியம் செயின் ட்ரைகிளிசரைட்ஸ்னு சொல்லுவோம், MCT. So நல்ல விதமான ஒரு கொழுப்பு சத்து. ஸோ அது இருக்குது. தேங்காய் எண்ணெயில் பல நல்ல விஷயங்கள் இருக்கு. அதாவது என்னென்ன இருக்குன்னு சொல்லணும்னா, விட்டமின் இ இருக்கு, விட்டமின் கே இருக்கு, இரும்பு சத்து அயர்ன் இருக்கு, எல்லாத்துக்கும் மேலே essential fatty acids, linoleic acid, oleic acid, இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்கு. இதெல்லாம் தவிர மற்ற எண்ணெய்கள் இல்லாத மூணு முக்கிய விஷயங்கள், ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இதுல இருக்கு. என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து capric acid, caprylic acid and lauric ஆசிட்னு சொல்றோம். மூணு ஃபேட்டி ஆசிட்ஸ். ஸோ நம்ம தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த லாரிக் ஆசிட் அது உடம்புக்குள்ள போய் வந்து மோனோலாரின் அப்படின்னு ஒரு விஷயமா மாறுது. அந்த மோனோலாரின் அப்படின்னு நீங்க மோனோலாரின் அது என்னன்னா, நம்ம தாய்ப்பால் இருக்கு இல்லைங்களா, தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து அளவுக்கு அது ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ முக்கியமா அது என்ன பண்ணும்னா, உடம்புல இருக்கிற கிருமிகள், கிருமி நாசினின்னு சொல்லலாம். உடம்புல இருக்கிற எல்லா கிருமிகளையும் அது கொல்றதுக்கு ஆன பண்பு அதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதுனால 100க்கும் மேல நன்மைகள் நம்ம உடம்புக்கு நடக்கிறதா பல ஆய்வுகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமா ஒரு 6 விஷயங்கள் பத்தி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன் எலும்புங்களுக்கு நல்லதுன்னா, 45 வயசுக்கு மேல பெண்மணிகள் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நோய் வந்து இந்த ஆஸ்டியோபோரோசிஸ். ஆஸ்டியோபோரோசிஸ்னா எலும்புகள்லாம் வந்து வீக்கார ஒரு நோய். ஸோ இந்த நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றதுனால அதில் இருக்க பாலிஃபீனால் அப்படின்ற காம்பவுண்ட் வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அதாவது இந்த எலும்பு டேமேஜ் பண்ண ப்ராசஸை தவிர்க்கிறதாகவும், அதனால வந்து எலும்புகள் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் நோயோட தன்மை குறையிறதாகவும், ப்ளஸ் எலும்புகள் வலுவடைகிறதாகவும் பல ஆய்வுகள்ல இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இரண்டாவதாக, நம்ம உடல்ல இருக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் சமநிலையில வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. நம்ம இந்த தேங்காய் எண்ணெயில இருக்கிற நல்ல கொழுப்புகள் வந்து இந்த தைராய்டு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி அப்படின்னு சொல்லுவோம், தைராய்டு அண்ட் அட்ரினல் கிளான்ஸ், இந்த சுரப்பிகளை வந்து நல்ல நல்ல எஃபெக்டிவா வேலை செய்யறதுக்கு உதவி பண்ணி இந்த ஹார்மோன்ஸை வந்து நேச்சுரலா வந்து சமநிலையில வச்சுக்குது. மூணாவதா, நம்ம உடல் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்குது. நாலாவதா, இது ஒரு இயற்கை ஃபேட் லாஸ் சப்ளிமெண்ட். அப்படின்னா உடல் பருமன் குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மீடியம் செயின் ட்ரைகிளிசரைட்ஸ், அதனால வந்து உங்களுக்கு உடல் பருமன் குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்குது. பல ஆய்வுகளை இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஐந்தாவதாக, முகப்பரு இருக்கவங்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். இது நம்ம அப்ளை பண்ணாலும் சரி, உட்கொண்டாலும் சரி, முகப்பரு இருந்தால் அதை குறைக்கிறதுக்கும் முகப்பருனால ஸ்கின் டேமேஜ் வர்றதையும் தவிர்க்கிறதுக்கும் கண்டிப்பா தேங்காய் எண்ணெய் உதவியாக இருக்கும். கடைசியாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா செரிமானம் ஆகிறதுக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் ரொம்ப உபயோகமா இருக்கு. நம்ம குடல்லையும் இரைப்பையிலையும் ப்ரோபயோட்டிக்ஸ்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுதான் நம்ம உடல் செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப தூண்டுதலா இருக்கிற ஒரு விஷயம். அது நல்லா வளர்றதுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் ரொம்ப உதவியா இருக்கு. இந்த பதிவு மூலமா.